ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த வருஷத்தில் எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கிற மாதிரி ஒரு தோணுது. ஏன்னா மறுபடியும் எங்கள் பாட்டி அவங்க ஊரில், எங்கள் அம்மாவோட அம்மா ஊரில் கும்பாபிஷேகம், அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அரவாக்குறிச்சியில் அதுக்கு தான் வந்திருக்கிறோம். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்திரிச்சி துணியெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு நானும் சாய்ஸ்ரீ கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இங்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் மதியமாக எங்கள் மாமா பொண்ணுங்கெல்லாம் மெஹந்தி போட்டுட்டு இருந்தாங்க. மெஹந்தி போட்டோடனே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி மெஹந்தியெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மதியமெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு சாயந்தரமாக எழுந்திரிச்சி எங்கள் அத்தை மெதுவடைக்கு உளுந்து அரைச்சி வச்சுருந்தாங்க. அரிசி மாவு அரைச்சாங்க, அப்படியே உளுந்து கொஞ்சம் தனியாக அரைச்சி வச்சுட்டாங்க. ஒரு மெதுவடை போடலான்னு சொல்லிட்டு அதைத்தான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு கலக்கி வச்சுட்டேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் டீ போட்டுட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் பால் ஆற்றி எடுத்து வச்சுட்டு போண்டாலாம் போட ஆரம்பிச்சிட்டோம். போண்டா போட்டு போண்டா நல்லா இருந்தது, ரவுண்ட் ரவுண்டாக போடங்காட்டிக்கு. அதுக்கப்புறம் நைட்டு போல் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஒரு 6 மணி போல் எல்லாமே கிளம்பி சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா காலையில் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் சரி இப்போவே போய் எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம், காலையில் போய் சாமி மட்டும் கும்பிட்டு வர மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் மாமா பொண்ணுங்கெல்லாம் கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா என்னோடய பெரிய மாமா பொண்ணு கோலம் போட்டுகிட்டு இருந்தா, அது கலரிங் பண்ணிகிட்டு இருந்தா. அதனால் கோலமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்டிருக்குறாங்கன்ட்டு. காலையில் கும்பாபிஷேகங்கிறப்போ இப்போவே ரொம்ப கூட்டம், இன்னும் காலையிலங்கிறப்போ ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லலாம். ரொம்ப வருஷமாக இருக்குது, சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லலாம். யாகசாலை முன்னாடி எப்படி அம்மனை வந்து எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க, எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. அதையும் பார்த்துட்டு எல்லாருமே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நானும் எங்கள் மாமா பொண்ணுங்களாம் அன்னதானம் சாப்பிடுவோம், சரி போயிடலான்னு சொல்லிட்டு அன்னதானத்துலேயே கொஞ்சம் கும்பல் தான். நிறையா கேட் போட்டு நிறையா நல்லா தனித்தனியாக ப்ராசஸ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்துட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு கலை நிகழ்ச்சி போட்டிருந்தது, அதை எல்லாமே பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் மறுபடியும் காலையில் வீடியோ பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப thank you so much for you வாட்சிங். Thank you so much. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. Thank you so much. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.